அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னன்னா காளான் பிரியாணிங்க. காளான் பிரியாணி டக்குன்னு செய்கிறது எப்படி பார்க்கலாம். அதுக்கு தேவையான காளானுங்க, biryani set, garam masala, chicken masala, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய், மூணு பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புதினா தழை, வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டு. நம்ம வீட்டில் செஞ்ச நெய்யுங்க. நான் கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் என் ஆயிலும் தாங்க ஊற்றுவேன், எந்த ஆயிலாக இருந்தாலும். பட்டை சோம்பு கிராம்பு போடலாமுங்க.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
பட்டை சோம்பு கிராம்பு போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாங்க. அடுத்து கூட கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டுங்க. காளான் போட்டுக்கலாங்க. காளான் நல்லா ஒரு மொட்டு காளானை ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் காளான் இருக்கிறது தெரியும். வாய்க்கு நல்லா ஒரு ரெண்டு துண்டு சாப்பிட்டாலும் நீங்கள் பொடுசாக போட்டிங்கன்னா இருக்கிறதே தெரியாது. டக்குன்னு புதினா தழை போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சம் குக்கர் மூடி போடும்போது போட்டுக்கலாம். சிக்கன் தூள் மசாலா, கரம் மசாலா, கடையில் இருக்கிற பிரியாணி பொடி வாங்கலை, நம்ம நம்ம வீட்டில் இருக்கிறது தான். சிக்கன் தூள் மசாலா, கரம் மசாலா, இவ்வளோதாங்க.
நம்ம வீடியோவே எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. அரிசி போட்டுக்கலாங்க. ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேங்க. நாலு டம்ளர், நாலு அஞ்சு டம்ளர், நாலரை டம்ளர் தண்ணிங்க. இந்த மிச்ச கொத்தமல்லி தழை கொஞ்சம், கொஞ்சோண்டு புதினா தழை. தேவையான அளவு உப்புங்க. மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி ரெடி ஆயிடுச்சுங்க. கிளறி விட்டுக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. காளான் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வச்சு செஞ்சிடலாங்க. செஞ்சு நாலு பேர் ஒரு குடும்பமே சாப்பிட்டுக்கலாம். காளான் பிரியாணி ரெடிங்க. அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.